இன்று மலையக உறவுகள் அமைப்பினூடாக 80வது வேலை திட்டமானது நடைபெறுகின்றது. அது மாதொல ஏலிகொட எனப்படுகின்ற பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட என் சிவகுமார் அவர்களின் வீட்டில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வானது இந்நிகழ்வின் கதாநாயகியும் மலையக உறவுகள் அமைப்பின் தலைவியும் இன்றைய மலையக உறவுகளின் ஸ்தாபகருமான திருமதி கனகா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்வானது இன்று என் சிவகுமார் அவர்களின் இல்லத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதன் ஆரம்ப நிகழ்வாக திருமதி கனகா அவர்களை வாழ்த்தும் முகமாக நாங்கள் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவரை வாழ்த்தும் முகமாக சிறிய ஒரு கேக் ஒன்றை வெட்டி அதனூடாக அவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear கனகாக்கா, happy birthday to you. திருமதி கனகாக்கா அவர்கள் அவர் குடும்பத்தினர் மற்றும் கணவர், உற்றார் உறவினர்கள், பிள்ளைகளுடன் சேர்ந்து மலையக உறவுகளுடன் இணைந்து இன்று அவருடைய பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அவருக்கு நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வங்களும் சகலவிதமான சௌபாக்கியங்களும் பெற்று உயர்நிலை அடைய வேண்டும் என்று வாழ்த்துவதோடு, மலையக உறவுகள் என்பது இலங்கையிலிருந்து பலதரப்பட்ட பிரதேசங்களில் சென்ற வேலைவாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய எமது பெண்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு அமைப்பே மலையக உறவுகள் என்பதாகும். இந்த மலையக உறவுகள் உருவாக்கப்பட்டு, அதாவது எங்கெங்கெல்லாம் மனிதர்கள் கஷ்டப்படுகின்றார்களோ அந்த பிரதேசங்களை தேடிப்போய் அவர்களை தேடிப்போய் உதவியை செய்யக்கூடிய ஒரு தலை சிறந்த இலங்கையில் காணப்படக்கூடிய ஒரு உதவும் கரமாகவே மலையக உறவுகள் இன்று காணப்படுகின்றது. அந்த வகையில் மலையக உறவுகளினால் ஏற்பாடு செய்யப்பட்ட, அதாவது திருமதி கனகா அவர்களினால் திட்டமிடப்பட்டு செயற்பட்டு வருகின்ற இந்த மலையக உறவுகளின் அமைப்பானது மென்மேலும் வளர்ச்சியடைய வேண்டும் என்பது வாழ்த்துவதோடு, மலையக உறவுகள் என்பது தலை சிறந்த ஒரு அமைப்பாக காணப்படுவதற்கு காரணம் அமைப்பின் தலைவியாக தொழிற்படக்கூடிய திருமதி கனகா அவர்கள் என்றால் மிகையாகாது. எனவே திருமதி கனகா அவர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டு வழங்கப்படுகின்ற சிறிய ஒரு பணத்தொகையை சிவகுமார் அவர்களின் வறுமை போக்கும் முகமாக இக்கொடுப்பனவை வழங்கி வைப்பதில் பெருமிதம் கொள்கின்றேன். அத்தோடு இந்நிகழ்வை நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய மலையக உறவுகள் சார்பாக இருக்கக்கூடிய அனைவரையும் வாழ்த்துவதோடு அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதோடு திருமதி என் சிவகுமார் அவர்களின் வறுமை போக்கும் முகமாக திருமதி கனகாக்காவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்வானது மென்மேலும் வளர்ச்சியடைய வேண்டும் என்று வாழ்த்துவதோடு மலையக உறவுகளுடன் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து அங்கத்தவர்களும் தமது குடும்பங்களுடன் தமது பிள்ளைகளுடன் சகல சௌபாக்கியங்களும் பெற்று மென்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று வாழ்த்தி அவர்களுடைய தொழில் வந்து விருத்தி அடைய வேண்டும் என்பதோடு வாழ்த்துவதோடு இன்றைய இந்த வாய்ப்பை வழங்கி வைத்த எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய மலையக உறவுகளுக்கு மென்மேலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கனகாக்காவுக்கு செய்த நன்றிக்கு மிச்ச வணக்கம். நீ செய்த பெரிய உதவி. நன்றி.
இந்த என் சிவகுமார் ஐயாவத இல்லத்தை பார்த்தாக சாதாரண ஒரு கூலி வீட்டில் வாழக்கூடிய ஒரு மனிதராக காணப்படுறார். அவருக்கு வந்து 3 குழந்தைகள். 3 குழந்தைகளுமே கல்வி கற்கும் உயர்தரம், சாதாரண தரம், தரம் 8 என்ற வகையில் கல்வி கற்று வருகின்றார்கள். அவர்களுக்கு மலையக உறவு சார்பாக வழங்கப்பட்ட பணத்தொகையானது பெருமளவு உதவி செய்யும் என நம்புவதோடு மலையக உறவுகளுக்கு மேலும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி.